கோவை மாவட்டம் பேரூர் அடுத்த பச்சாப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரியில் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்கள் பட்டங்களை பெற்றனர் கோவை மாவட்டம் பேரூர் அடுத்த பச்சாப்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி இயங்கி வருகின்றது இக்கல்லூரியின் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கல்லூரியின் விழா அரங்கில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் எஸ் என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் சுந்தர் தலைமை தாங்கினார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை குளோபல் ஹெட் ஆர்கில் பிராக்டிஸ் எல்இடி மின்ட்ரி நியூவின் துறை கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார் தொடர்ந்து தொழில்நுட்ப பாடப்பிரிவுகளில் பட்டங்களை பெற்ற முன்னூற்று இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்கள் பட்டங்களை பெற்றனர் முன்னதாக விழா ஆற்றிய சிறப்பு விருந்தினர் நியூவின் துறை மாணவ மாணவிகள் மத்தியில் கூறியதாவது துறையில் பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் குவிந்து கிடக்கின்றது நமது தேவைகளுக்கான வேலைகளை நாம்தான் தேடிக்கொள்ள கொள்ள வேண்டும் உதாரணமாக கார்களின் சந்தைகளில் ஆண்டுதோறும் கார்களில் புதிய புதிய பரிமாணங்கள் கண்டுபிடிப்புகள் வெளிவந்து கொண்டே உள்ளது இத்தகைய கண்டுபிடிப்புகளுக்கு விதை விஞ்ஞான வளர்ச்சி மட்டுமில்லை உங்களை போன்ற இளைய தலைமுறையினர்களின் புதிய புதிய கண்டுபிடிப்புகளின் வெளிப்பாடுகள்தான் என நான் நம்புவதாக தெரிவித்தார் பாடங்களில் உள்ள தியரிகளை செய்முறை விளக்கங்கள் செய்தது எல்லாம் உங்களது படிப்புக்கு உதவியாக இருந்திருக்கலாம் ஆனால் இனி வாழ்க்கையில் செய்யும் தொழில்நுட்ப பயிற்சி முறைகள்தான் புதிய புதிய அனுபவங்களை கற்றுத்தரும் அனுபவங்களின் அடிப்படை மட்டுமே உங்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்று தெரிவித்தார் மேலும் இன்று பட்டங்களை பெறும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார் தொடர்ந்து நடைபெற்ற பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா தொழில்நுட்பக் கல்லூரியின் முதல்வர் டேவிட் ரத்னராஜ் மற்றும் மாணவ மாணவியர்கள் மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது